வணக்கம். இன்றைய சினிமா செய்திகள். இட்லி கடை புதிய போஸ்டர்களை வெளியிட்டு பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார் நடிகர் தனுஷ். நடிகர் தனுஷ் இயக்கி நடிக்கும் இட்லி கடை படம் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வெளியாகிறது. நடிகர் தனுஷ் இயக்கத்தில் வெளியான பவர் பாண்டி, ராயன் போன்ற படங்கள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அடுத்து இவரது இயக்கத்தில் உருவாகியிருக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெளியாக உள்ளது. தனுஷ் இயக்கத்தில் நாலாவது படமாக இட்லி கடை என்கின்ற திரைப்படம் உருவாகி வருகிறது. இது தனுஷின் ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படமாகும். தனுஷை இயக்கி நடிக்கும் இத்திரைப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். இந்த படத்தினை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அருண் விஜய் வில்லனாக நடிக்கும் இத்திரைப்படத்தில் ராஜ்கிரண் ஆகியோர் முக்கிய பாத்திரங்களில் நடிக்கின்றனர். திருச்சிற்றம்பலம் படத்தின் நாயகி நித்யா மேனன் மீண்டும் இப்படத்தில் இணைந்துள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு ஏற்கனவே தொடங்கி தேனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தனுஷ் இயக்கி நடிக்கும் இட்லி கடை திரைப்படம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியாகி வைரலானது. இப்படம் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்திருந்தது. போஸ்டர்களை தனுஷ் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். மீண்டும் நாம் அடுத்த சினிமா செய்திகளில் சந்திப்போம். Subscribe to our channel. Thank you.